எழுத்தாளர் சங்கத்திலே சேர வேண்டும் என்றால் அந்த காலத்திலே ஒரு நிபந்தனை வைத்திருப்பார்கள், ஒரு புத்தகமாவது வெளியிட்டு இருக்க வேண்டும் என்று. விக்ரமன் ஐயா அவர்கள் தான் சொன்னார்கள், ஒரு புத்தகம் வெளியிட்டு பிரபலம் அடைந்து விட்டார் என்றால் சங்கத்திற்கு வர வேண்டிய அவசியம் என்ன? சங்கத்தில் சேருங்கள், அவர் படைப்புகளை உருவாக்க உதவுங்கள் என்று சொல்லி எழுத்தாளர்களை தேடிச் சென்றவர் விக்ரமன் ஐயா அவர்கள். ஒவ்வொரு இடத்திலும் அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் கிளைகளை தோற்றுவீங்கள் என்று சொல்லி எழுத்தாளர்கள் ஊக்குவித்த மாமனிதர் விக்ரமன் ஐயா அவர்கள். மாலன் ஐயா பேசும்போது நம்ம அம்மா பற்றி சொன்னாங்க, சிவசங்கர் அம்மா பற்றி சொன்னாங்க. அரை நூற்றாண்டுக்கும் அதிகமாக எழுதி குவித்துக் கொண்டிருக்கின்றவர்கள், உலகம் முழுவதிலும் ரசிக பெருமக்கள் இருக்கின்றார்கள். அவருடைய எழுத்து வன்மையை காட்டிலும் ஈகை வன்மை தான் இன்று ஓங்கி நிற்கின்றது. அள்ளித் தருகின்ற வள்ளல் பெருமாட்டியாக அம்மா அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் சும்மா எழுதிவிட்டு போவர்கள் அல்ல, உள்ள உணர்ச்சிகளை உண்மையாக பதிவு செய்தார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் ஒரு முறை கேட்டார் ஒருவர், நானும் உங்களைப் போல் திறம்பட பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று. உடனே அண்ணா அவர்கள் சொன்னார்கள், சற்றும் யோசிக்காமல், தேவாரம், திருவாசகம், நாலாயிரம், திருப்புகழ் படித்திடு போதும் என்று சொன்னார்கள். இந்த அருளாளர் பெருமக்கள் எல்லாம் படைப்பாளர்கள் தானே. எண்ணி பாருங்கள், யாம் பெற்ற இன்பம் பெருகையில் வையகம் என்று அருந்தமிழிலே எழுதி குவித்தார்கள். அவர்கள் முக்தி அடைந்து விட்டார்கள். இந்த இறை அனுபூதியை நான் எனக்குள்ளாகவே வைத்துக் கொள்கின்றேன் மௌனமாக என்று வைத்திருந்தார்கள் என்றால், இன்றைக்கு நாம் பாராயணம் செய்கின்ற தேவாரம் கிடைத்திருக்குமா? திருவாசகம் கிடைத்திருக்குமா? எண்ணி பாருங்கள். அருணகிரிநாதரின் தமிழ், அதனை உச்சரிப்பதற்கு நாட்டுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். எத்தகைய தமிழ் அது? செவ்வேல் பரமன் முருகன் எழுதிய தமிழ். அவர்களெல்லாம் படைப்பாளர்கள். அவர்கள் படைத்து தந்தவைகள் எல்லாம் இன்று நாம் வணங்கத்தகுந்த பொக்கிஷமாக அனுதினமும் பாராயணம் செய்கின்றோம் என்றால் அதுதான் படைப்பாளருக்கு கிடைத்த வெற்றியாகும். விஞ்ஞானிகள் இருக்கின்றார்கள், புரட்சியாளர்கள் இருக்கின்றார்கள், எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். படைப்பாளர்கள் மட்டும் ஏன் தனித்துவத்தோடு இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய படைப்புகள் காலம் தாண்டி பேசப்படுகிறது, வணங்கப்படுகிறது, வாழ்கின்றார்கள். இந்த காரணத்தினால்தான் படைப்பாளர்கள் சிறப்பாக இருக்கின்றார்கள். அன்பு நண்பர்களே, நீங்கள் படித்திருக்கலாம். பகத்சிங் வந்து பேஜ் ரீடர். விவேகானந்தர் பகத்சிங் பேஜை பார்த்தாங்கன்னு Scan the page and understand what is there. எழுத்து கூட்டி படிக்கிற பழக்கமே இல்லை. வேகமாக படிப்பார்கள். பகத்சிங்கை வெள்ளைக்காரன் தூக்கில போடும்போது 12 மணி நேரம் முன்னாடியே போட்டான். காலம்புற 6 மணிக்கு போட வேண்டிய ஆளை முதல் நான் சாயந்தரம் 6 மணிக்கு போட்டான் வெள்ளைக்காரன். தூக்கு மேடைக்கு அழைக்கும் போது பகத்சிங் படிச்சுட்டு இருக்கான் புஸ்தகம். நாளைக்கு தானே, இப்ப என்ன அவசரம் என்று கேட்டான். இல்ல இல்ல, சமாளிக்கிறேன், please wait, I am halfway through this book. நெஞ்சுரத்தோடு சொன்னான் பகத்சிங், இந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள் என்று. அந்த புத்தகத்தை படித்து முடித்த பிறகுதான் தூக்கு மேடைக்கு சென்றான் அந்த மாவீரன். எழுத்தாளர்களின் வலிமை அத்தகையது. சுதந்திர போராட்டத்திலே எண்ணி பாருங்கள், பாரதியின் பாடல்களை படித்து வீறு கொண்டெழுந்து போராடியவர்கள் எத்தனை பேர். அடக்கி ஆண்ட பிரிட்டிஷ்காரர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது பாரதியின் பாடல்கள். வஉசிக்கு தண்டனை கொடுத்த போது அந்த வெள்ளை நீதிபதி பிங்கே சொன்னான், கொடுங்கோலன். பாரதியின் பாடல்களை கேட்டார், சுப்பிரமணிய சிவாவின் பேச்சை கேட்டார், வஉசியின் பேச்சை கேட்டால் செத்த பிணம் கூட எழுந்திருக்கும் என்று சொன்னானே, அதுதானே ஒரு எழுத்தாளனின் வலிமை. அப்படி இருக்க வேண்டும் எழுத்தாளர்கள். ஏதோ எழுதுகிறோம் என்று போய்விடக் கூடாது. ஏனென்றால் சொல்வார்கள் அல்லவா, pen is mightier than sword என்று. நீங்கள் எழுதுகின்ற ஒவ்வொரு எழுத்தும் இந்த சமுதாயத்திலே மாபெரும் தாக்கத்தினை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை சற்றும் மறந்து விடாதீர்கள். தவறாக எழுதினால் சில தகாத மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த எழுத்தாளரை சமூகம் நிராகரித்து விடும். விலாசம் இல்லாமல் போயிடுவாங்க. ஏன்னா எழுத்து என்பது ஒரு தவம். அதான் எழுத்தும் தெய்வம், எழுது கோளும் தெய்வம் என்று சொன்னான். தெய்வ பணி ஆற்றுகின்ற எழுத்தாளர்கள். எனவே எழுத்தாளர்களின் பங்கு மிகச் சிறந்தது. அந்த எழுத்தாளர்கள் என்றென்றும் போற்றப்பட வேண்டியவர்கள். சுரதா அவர்கள் சொல்வார்கள், ஒரு வரி எழுதினாலும் கவிஞன் தான், அது கவிதை தான், அது போதுமே. உண்மையோடு எழுதுங்கள், உங்கள் எழுத்துகள் காலம் தாண்டி பேசப்படும். நீங்கள் சமூகத்திலே என்றென்றும் உயர்வாக வைத்து போற்றப்படுவீர்கள். அதுதான் மிக மிக முக்கியம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்ட அமைகின்றேன். வணக்கம்.